வாங்க வாங்க, உங்களை எதிர்பார்க்கத்தான் உட்காந்துருக்காங்க எல்லாரும்.
தேவதைக்கு நல்ல தேதி
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு.
வாசிரா, அட வாசிரா.
இல்லம்மா, உன்னை இப்ப நீ வாசிக்கிற மாதிரியா வந்திருக்க, மெய் மறக்கிற மாதிரில இருக்க. அம்பு
தேவதைக்கு நல்ல தேதி வந்தாச்சு, இவ அவனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆ, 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 படு சூப்பரக்கா.
தேவதைக்கு நல்லா தேதி வச்சாச்சு.
அவனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு. ஆரம்பமே என்னடா எச்சிய தடவிக்கிட்டே விடுற? ஐயப்பா, டீ கடைக்கு பக்கத்தில தாங்க நிலவ பார்த்து புள்ளி போட்டு மனசு புடவைக்கு தாமரந்துடுவாளா, இவ மனசுக்குள்ளே சிரிச்சுடுவாளா. ஆரம்பமே படு சூப்பர்.
தேவதைக்கு இப்போ தேதி வந்தாச்சு. அடாடா, ஏண்டி உன் தொப்புள்ளே பத்து புடி அரிசி கூட போட்டு ஆட்டலாம் பாருக்கடி, அப்படி இருக்கடி.
கனவுக்குள்ள ஆசரக சம்மன் ஒன்று சம்மனோட போனவன சம்மதி.
ஆஹா ஆஹா ஆரம்பமே ஆசைதானா.
கனவுக்குள்ள ஆசரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன். சம்மனோட போனவன சம்மதிக்க வச்சு விட்டா கோட்டுக்குள்ள நோட்டு விட்டேனே, அடி நோக்கமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேனே. சொல்ல சொன்னா கேட்டுக்கிறான், இவன் மெல்ல முழுகி தண்ணி குடிக்கிறான். ஆரம்பமே படு சூப்பரக்கா. கனவுக்குள்ள சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன்.
ஆத்தாடி. ஏய் சரிங்க, ஏ இங்க வர்றி. இந்த ஆம்பளை எல்லாம் வீட்டுல போய் நிம்மதியா தூங்குறதா இல்லையா? கண்ணுக்குள்ள குத்துறது மாதிரி இருக்கு. என்னடி இது?
பார்த்துட்டு போகட்டும், போயிட்டு என்னைய பார்த்துட்டு போய் கையடியா அடிச்சுக்கிட்டு கிடக்கட்டும்.
ஏண்டி ஆத்தாடி ஆத்தி, பெண்களோட உன்னை பார்த்தா தோத்து போடுவா இருக்க, அதுக்கு மேல அழகா இருக்கேடி.
அட ஏயா நீ
முரட்டு பீஸா இல்ல நாட்டு கட்டி அவ்வளவு இருக்க.
என்னப்பா என்னது என்னடா
இன்னொரு தடவை குளுக்க சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்ல.
மறுபடி கொடுப்போமா?
ஆஹ்
சொல்லு. கனவுக்குள்ள சரக சம்மன் ஒன்று
நான் உதறவுண்டி
போதுமா? போதும் இல்லடா, போதும்டா. இல்லடா ஓயா மாட்டுக்கு விளையாடுத்தாமாண்ணா? ஏய் ஐயோ. அப்புறம் பெட்டிக்காரர்களே பெட்டிக்காரர்களே, ஏன் உனக்கு மூத்திரம் வருதாப்ப? போயிட்டு வேகமா மூத்திரத்தை பேஞ்சிட்டு படக்குன்னு வாங்க. வெள்ளச்சாமி மாமா இருக்க இருக்கண்ணா. இன்னைக்கு வெள்ளச்சாமி நிலைமையே சரியில்லையப்பா. நீ உக்காந்துட்டியா நார பயலே, நீ உக்காந்தாலே எனக்கு பயந்தானாடா. சூர்யா
சத்த வாரியா?
சூர்யானா சத்த வாரியாவா?
என்னம்மா இது கோவமா?
எதுக்கு வர சொல்ற?
நீ எதுக்கு சூர்யான்னு கூப்பிட்ட?
உங்களை பார்த்தவொடனே எனக்கு இது வந்துருச்சு.
எனக்கு இதுதான் கிளம்புது மனசு மனசு டப்பு டப்புன்னு புருட்டு புருட்டுன்னு செமாட்டாமா.
என்னை என்னைய பார்த்தவொடனே ஐயா ஐயா தொப்புளு தொப்புளுன்னு நடக்கிற முகரே பாரு, முகத்தை பாரு, கீழே பார்த்துக்கிட்டு கிடப்பேன்.
இந்த தோப்புல பாக்கல கிச்சு கிச்சுன்னு அடிக்கலாம் போல தோணுது.
மாமா எனக்கு என்ன குறைச்ச?
சொல்லுமா. என்னங்க
ஆள் நல்லா இருக்கேனா?
அடி அழகு நடி
நீ அது என்னைய
கை முட்டி அடிக்கணும்.
என்னைய கட்டிக்கிறியாப்பா? என்னைய கட்டி நீ என்ன பண்ண போற? ஐயோ உலகம் தெரியாம தெரிய ஏமாந்துடாத. ஐயோ கடவுளே, இதுல இருந்து இது வரைக்கும் தான் பொம்பளை மாதிரியே தெரிய. கீழே பார்த்தேன்னா உன் வேட்டிக்குள்ள என்ன நடக்கா, இதுதான் இங்க நடக்குது.
ஏய்
ஏமாந்துடாத. ஏய் தொடாத. ஐயோ சூர்யா என்னைய ஏய் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆளு ரெடி பண்ணியாச்சு.
சத்த வாரியா? என்னடி சொல்ற?
அந்தா பெருசு கல்யாணம் பண்ணிக்கிறாரா?
யாரு?
அந்தா உட்காந்துருக்காரு பாருங்க, சேப்பு சட்டை சேப்பு வேட்டி.
ஏய் சேப்பு சட்டை போடுற அதுக்கு இது எந்திரிக்குது. அது கோடு வேடு.
சிவ சிவா. ஆமா நல்லா இருக்கேல?
ம் நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேங்க.
ஓ தொப்புல மூடி எனக்கு ஒரு மாதிரியா வருதுடி.
அடியா ராதா, அடியா ராதா, அடியா வாடி முதல்ல, வாடி முதல்ல. ஏ தொப்புளு தொப்புளு நடக்கிறாண்டி.
ஓயாம ஓதா ஓதானே அடைச்சுட்டு இருக்கணுமா?
ஆமா அப்புறம் உன்னைய சொல்லாம அப்புறம் யார சொல்லுவா?
இப்படி வந்தா வந்த மழை அப்புறம் நஞ்ச புஞ்ச எங்கிட்டு விளையும்?
யாரு?
அப்படித்தேன். ஒரிஜினல் பொம்பளை கூட இப்படி இருக்க மாட்டாங்க.
ஒரிஜினல் தாண்டி என்னைய உங்க மாமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்காருடி.
எந்த மாமாம்மா வேற விடிய விடிய கிட்டித்தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கானு.
இந்த ஒரு அந்த கை தூக்கிட்டாரு பாரு.
ஞாபகத்தில் வச்சுக்க, நம்பி ஏமாந்து போயிடாத.
ஏய் ஏய்
ஆ டேய் ஏய் வாடா அங்கிட்டு போடா, நல்லா இருப்படா. ஏய் போடா அங்கிட்டு போடா.
கிலோமீட்டர் தானே வருவ?
ம் டேய் நீ போடா. வக்க மக்கா சந்தனகலத்தர் வீரப்ப மாதிரியே இருக்கிற. இல்லை உன்னை தாண்டா போடா, என்னைய அமைக்கிறாம. ஓ
அவனை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியா இருக்க வேண்டியது.
ஏன் எதுக்கு உனக்கு மாதிரியா இருக்கு? என்ன தொப்புல முதல்ல மூடு.
ஐயோ
இந்த அடிச்சிட்டேன்.
சரி, இன்னைக்கு எங்க போறோம் நம்ம?
என்னடி மயத்தை புடுங்க போறான். ஏடி அவனை அவனை எதுவும் சொல்ல மாட்டேங்கிறேன். எங்க போற போற எங்க போற போற நீ யாரு?
எங்க போறோம்னு கேட்டா இங்க போறோம்னு சொல்லாதான் பொம்பளைக்கு அழகு, நாவடக்க முக்கியம்.
சரி சரி ராதா,
சரியா? காவல் பார்த்திருக்கியா? என்ன மனசு ஒரு ரொம்ப சஞ்சலமா இருக்கு, என்ன காரணம்?
என்னடி மனசுச்சி, பொண்ணா பிறந்தது பெரிய பாவம் முடி.
ஏன்? கண்டிப்பா.
ஆமா, என்னண்டா ஆம்பளை லட்சணம்
ம் பொண்ணா பிறந்ததுக்கு மண்ணா பிறந்திருந்தா கலப்பையை விட்டாவது ஓட்டிட்டு.
ஆமா, கல கலப்பையா போட்டுக்கிட்டாவது உழுதுருப்பாங்க.
ம்
எங்க உழுகுறதா?
அங்கேயும் உழவா இன்னும் ரெண்டு கேஸும் அதே சரியான கேஸா இருக்கும் போல.
அது பூரா நினைக்குதுங்க, எப்படியாவது அசந்தா நம்மளை உழுது விடலாம்னு நினைக்குதுங்க.
சரி, இன்னைக்கு காவலுக்கு போறோம். காவல் பார்த்திருக்கியா?
அடியே எனக்கு இன்னைக்கு என்னன்னு தெரியலடி. ஸ்ரீரங்கம்பட்டியில யாரையாவது உழுவ விடணும் முடி.
வருவாரு அம்பு பிடிச்சுக்கிட்டு அவர்
யாரு யாரு? படையப்பா.
படையப்பா.
ஆத்தாடி.
ஆத்தாடி, ஃபேமிலியே உட்காந்து நாடகம் பார்க்குது, ஞாபகத்தில் வச்சுக்க.
சரி சரி.
அதனால காவலுக்கு போறோம்.
ஆமா.
காவலுக்கு போறதுக்கு முன்னால அம்மா உன்னை பார்க்கணும், ரொம்ப உக்கிரகாரணத்துல இருக்கிறாங்க.
ஏ போடி லூசு, அம்மாவே வீட்டுல பிள்ளை பத்து கிடக்குல.
ஏய், நான் சொன்னது தலைவி அம்மா, வள்ளி அம்மாவை சொல்றேன்.
என்னடி சொல்ற?
ஆமா, இடத்துக்கு தலைவி.
தலைவி அம்மாவா?
தப்பு தவறா என்னிட்ட பேசுற மாதிரி அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது.
ஆத்தி ஏன் பேசுனா என்ன பண்ணுவ?
அம்மாட்ட பேசுனா அம்மா கோவப்படுவாங்க, அப்புறம் உன்னை வேலையை விட்டு நீக்கிடுவாங்க.
ஏண்டி ராதா புதுசாவா நீக்க போறாங்க? ஏற்கனவே ஐநூறு பேர் நீக்கி இருக்காங்க.
எதை
ஏழைய விட்டுட்டேன்
அம்மா ஜாக்கெட்லாம் நச்சுன்னு தச்சு போட்டிருக்கே, எப்படி காரணம் என்ன?
பூரா உனக்கு என்னடி பூரா கொட உடனே எனக்கு அம்பிட்டு
எனக்கு எப்பவுமே கொட கொடன்னு தான் இருக்கும். உனக்கு உனக்கு கப்ளிங் நல்லா இருக்கு, என்ன காரணம்?
ஜாக்கெட்டு மட்டும்தான் கூட உடனே இருக்குமா?
நான் ஏய் நான் டைலர்ட்டா அளவு ஜாக்கெட் கொடுத்து தப்பேன்.
பாவம் இவன் மட்டும்தான் டெய்லர்ட்ட. நான் கொத்தனார் கொடுத்து தைக்கிறேன். நானும் டெய்லர்ட்ட தாண்டி. அது என் தங்க என்ன தெரியலையே அடி துணியை குடிக்க என்ன சரக்கு சாப்பிட்டானோ தெரியலையே.
தெரியல. ஆமா சொல்றீ, அளவு ஜாக்கெட் கொடுத்து தப்பியா இல்லையா?
அளவு ஜாக்கெட்லாம் இல்லபடி நேர டெய்லர் கடைக்கு போய் பூராத்தி அவுத்து போட்டு போட்டு விரிச்சுக்கிட்டு படுத்துருவேன்.
எதுல?
கை கால என்னைய பார்க்க டெய்லர்காரு ஒரு அடி அடிக்க, என்னைய பார்க்க ரெண்டு அடி அடிக்க, என்னைய பார்க்க மூணு அடி அடிக்க,
சரி. ம் அடிக்க பார்க்க இதோட தண்ணி வந்துடும்.
துணி வந்துடுற மாதிரி தண்ணி வருமா?
துணி தாண்டி சொன்னேன்.
இங்க எங்க மாமா உட்கார்ந்துருக்காரு, ஒழுக்கமா பேசு.
உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
உண்மையை சொல்லவா? ரெண்டு துண்டு சுருட்டி உருட்டி கும்முன்னு வச்சிருக்கிறேன்.
வெட்டி வேறு வாசம்.
உனக்கு விரல விட்டா வீசும்.
நார முண்ட முகரைய பாரு. பால் வண்ணம் பால் வண்ணம்
சுத்தமா பழசா போச்சு உங்கின்னா,
தேன் கிண்ணம் தேன் கிண்ணம்
சத்தியமா உனக்கு தேஞ்சு ஓச்சு உங்கின்னா, கைய போட்டு காசு கெடுத்த.
வருத்தம் மச்சான். பொன்னம்பளை மாதிரியே உட்காந்துருக்கு பாரு. மோனியை கலட்டி போடுங்க, ஞாபகத்துல வச்சுக்க. அம்மா அழைப்போமா?
ஆமா பார்க்கலாமே.
அம்மா வருவாங்களா? இடத்த காலி பண்ணுவோம், இங்கிட்டு வா.
கூப்பிடு.
மா தலைவி அம்மா.